வணக்கம் நண்பா, welcome to tiruvannamalai times. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம tiruvannamalai ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ பின்னாடி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, tiruvannamalai டு பீச் ஸ்டேஷன் வரையும் ட்ரெயின் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த பீச் ஸ்டேஷன் வந்து ட்ரெயின் வந்து எவ்வளோ தூரம் போகுது, எப்படி போகுது, அந்த டைமிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு ட்ரெயின் விலாக் வந்து போட்டிருக்கோம். Tiruvannamalai to beach station vlog போட்டிருக்கோம். ஸோ வாங்க ட்ரெயின் உள்ள போய் அந்த விலாக் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டிக்கெட் வாங்கிட்டு ட்ரெயின் உள்ளே போனோம். உள்ளே போனது பார்த்தோன்னா எல்லாமே ஃபேமிலியாக ட்ரெயின் சீட்லாம் பிடிச்சி உட்காந்துட்டாங்க. நமக்கு ஒரு சீட்டே இல்லையா, செம்ம டென்ஷன் ஆகிடுச்சுங்க. சீட்டு இல்லாமல் நான் ஆகிட்டேன் ஹீட்டு, கிடச்சது ஒரு சீட்டு, போடுறா பீட்டுன்ட்டு சீட்டை பிடிச்சி உக்காந்துட்டேன். சரியாக காலை நாலு மணிக்கு திருவண்ணாமலையிலேருந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சுங்க. இப்போ கரெக்டாக வந்து நாலு இருபத்தி அஞ்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலூரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் ஏறுது பாருங்கள். திருவண்ணாமலையிலேருந்து இப்போ போலூர் வந்துருக்குது வண்டி நாலு இருபத்தஞ்சு. நம்ம இடத்துல போய் உட்காந்துடலாம், ஏன்னா சீட்டு கிடைக்காது நமக்கு. போலூரில் மூணு நிமிஷம் நின்றுட்டு ட்ரெயின் கரெக்டாக நாலு இருபத்தெட்டுக்கெலாம் கிளம்பிடுச்சுங்க. சரியாக நேரம் ஐந்து முப்பது காலை, அதாவது நாலு மணிக்கு வந்து திருவண்ணாமலையில் கிளம்புன ட்ரெயின் வந்து அஞ்சு முப்பதுக்கு வேலூர் கண்டோன்மெண்ட்டுக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வேலூர் கண்டோன்மெண்ட்டு ஸ்டேஷன் வந்துட்டு இருக்குது. வேலூர் கண்டோன்மெண்ட் ஸ்டேஷனில் பேசஞ்சர்ஸ் கூட நிறைய பேர் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு ட்ரெயின் உள்ளே வந்தாங்க. ஸோ இதில் நிறைய காய்கறிகள், கீரைகள்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க. உள்ளே சேல்ஸ் பண்ணுவாங்க தெரியுது. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சீட்டே இல்லை உட்கார்றதுக்கு. ஆல்மோஸ்ட் இங்கே ட்ரெயின் வந்து ஃபுல்லாகிடுச்சு. கரெக்டாக வந்து வேலூர் கண்டோன்மெண்ட்டு அஞ்சு வந்து அஞ்சு முப்பது டு அஞ்சு முப்பத்தஞ்சுக்குள்ளே வந்து வண்டி ரீச் ஆகிடுச்சு. ஸோ கரெக்டாக ஆறு மணி தான் வண்டி கிளம்புது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து வண்டி ஸ்டேஷனே நின்றுடுச்சு. எத்தனை மணிக்கு chennai போகுதுன்னு தெரியல. இப்போ வேலூர் கண்டோன்மெண்ட்டு தான் நம்ம வந்திருக்கோம். இன்னும் காட்பாடி இருக்குது, பார்க்கலாம் என்ன டைம் போகுது அப்படின்னு.
நண்பா, நேரம் கரெக்டாக வந்து ஆறு இருபது ஆகுது. tiruvannamalai நாலு மணிக்கு கிளம்புன ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருபதுக்கு காட்பாடி ஜங்ஷன் வந்தாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரேஞ்சுக்குள்ளே நமக்கு வந்து வேலூர் கண்டோன்மெண்ட்லேருந்து காட்பாடி வந்துட்டோம்.
நாலு இட்லி வடை, சட்னி, சாம்பார், இட்லி வடை, இட்லி பூரி, பூரி மசாலா, பூரி பூரி.
நண்பா, கிட்டத்தட்ட அரக்கோணம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக வெயிட் பண்ணிட்டுருக்குது. இன்னும் ஸ்டேஷன் கூட வரல. எப்போ போய் சேருவோன்னு தெரில. சரி பார்க்கலாம் எப்போ போகலாம் அப்படின்ட்டு. அண்ணா வணக்கண்ணா.
ம் வணக்கம்ப்பா.
நீங்கள் ரெகுலராக வரீங்களா ட்ரெயினில்? இந்த ட்ரெயினில் அப்படிங்களா?
ஆமாம், டெய்லி தான்ப்பா போகிறோம் நாங்கள் இந்த வண்டியில்.
நீங்கள் என்ன ஊரில் ஏறுறீங்க?
நான் வந்து திருவள்ளூரில் ஏறுவேன், பீச்சில் போய் இறங்குவேன்.
ஆ, எங்கே இறங்குறீங்க? பீச் ஸ்டேஷன் இறங்குறீங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன்லேருந்து வேலூர் இருந்துச்சு.
ஆ,
அப்போ எப்படி இருந்துச்சு? இப்போ பீச் ஸ்டேஷன்லேருந்து tiruvannamalai எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ட்ராவல் பண்ணுறீங்க ரெகுலராக, எப்படி இருக்குண்ணா உங்களுக்கு?
ரெண்டு நிலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு.
ஆ
இப்போ வேலூர்லேருந்து வர சொல்லவும் அப்படி தான் இருக்குது, திருவண்ணாமலைலேருந்து வர சொல்லவும் அப்படி தான் இருக்குது. இது என்ன ஒன்றுன்னா, இதில் பன்னெண்டு பெட்டி போடணும் அப்படின்னா வண்டி வந்து இந்த எக்ஸ்பிரஸ் மாதிரி மாற்றி விட்டுடணும்.
ம் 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 ம்
இந்த ரெண்டுத்தில் எதனா ஒன்று பண்ணலாம்.
இப்போ எத்தனை பெட்டிண்ணா ரெகுலராக அங்கே வந்துட்டுருக்குது?
இப்போ வந்து எட்டு பெட்டி போட்டிருக்கான், அது பத்தாது.
ஆ ஓ ஆ
ஆனால் ஒரு பன்னெண்டு பெட்டி இருந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக போவாங்க மக்கள்லாம். அதனால் என் பேர் வினோத்.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் நேம்ண்ணா? வினோத். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. திருவண்ணாமலையிலேருந்து எக்ஸைட்மெண்ட்டாக ஏறின எங்களுக்கு எப்போ தான் இறங்குவோன்ற மனநிலை வந்துடுச்சுங்க.
வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று நான்கு tiruvannamalai Chennai beach ஸ்பெஷல் நடைமேடை ஒன்றில் வந்து சேர்ந்து விட்டது.
சரியா ஒன்பது நாற்பத்தைஞ்சுக்கெலாம் பெரம்பூர் வந்துடுச்சுங்க ட்ரெயின். ஒரு நாலு நிமிஷம் நின்றுட்டு ஒன்பது நாற்பத்தொம்பதுக்கெலாம் கிளம்பிடுச்சு. நாம் வந்து சேர வேண்டிய chennai beach ஸ்டேஷன் தோ வந்துடுச்சுங்க. Chennai beach, we are going to reach.
தம்பி, என்ன ஊர்ல வந்துருக்கீங்க?
திருவண்ணாமலைண்ணா.
எப்படி இருந்துச்சு பயணங்கள்லாம்?
கொஞ்சம் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்தது, கூட்டமாக அதிகமாக இருந்தது, வேறு எதுவும் இல்லை.
ஆ ஓகே, ஜாலியாக இருந்துச்சா?
ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் நின்று நின்று போனாங்க, வேறு எதுவும் இல்லை.
என்ன நண்பா, நம்ம tiruvannamalai ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா chennai beach ஸ்டேஷன். ஸோ இன்றைக்கி வந்து டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி நம்ம காலையில் நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண அந்த ஜேர்னி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரு chennai beach வந்து நின்றுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமாக நமக்கு வந்து அந்த ட்ரெயின் இல்லாமல் இருந்துச்சு chennai க்கு. ஃபஸ்ட் டைம் வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் வர இருக்கிற, அதாவது chennai beach ஸ்டேஷன்லேருந்து வேலூர் வரை இருக்கிற ட்ரெயின்லாம் இது. இப்போ tiruvannamalai க்கு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க மாதிரி தெரியுது. அதனால் ரொம்ப ரஷ் ஆகிட்டு இருக்குது. நார்மலாகவே இது வந்து பயங்கர ரஷ்ஷாக இருக்குமா. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா நிற்க முடியாது, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். இப்போ மே மாதத்துக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்துருவாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லாம் நிறைய பேர் வந்துருவாங்களாம். இன்னும் பயங்கரமாக ரஷ்ஷாக இருக்கும், ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அடிஷ்னலாக வந்து tiruvannamalai எக்ஸ்டெண்ட் பண்ணதால் கொஞ்சம் எல்லாமே சிரமப்படுற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்க எப்படி இருக்குது இந்த tiruvannamalai டு பீச் ஸ்டேஷனோட ட்ரெயின், உள்ள ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது, எவ்வளோ டைமுக்கு போதெல்லாம் கேட்டிருந்தீங்க. நம்ம நாலு மணிக்கு அங்கே கரெக்டாக ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே வந்து பத்து இருபதுக்கு நம்ம பீச் ஸ்டேஷன் வந்துட்டோம் இன்றைக்கி. இது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நின்று நின்று வந்துச்சு. வேலூரில் மட்டும், வேலூர் கண்டோன்மெண்ட்டில் மட்டும் இருபத்தஞ்சி நிமிஷம் வண்டி நின்றுடுச்சு. அப்புறமா நம்ம காட்பாடியில் ஒரு பத்து நிமிஷம் நின்றுச்சு. அரக்கோணத்துக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் நிறுத்திட்டாங்க. ஸோ இதெல்லாம் நிறுத்திட்டு சீக்கிரமாக வந்துட்டு சொல்லிட்டாங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் ஃபுட்பால் அடித்தாங்க. வேகமாக ரன்னிங்கில் வந்து ஒரு ஏறி கீழே வந்து லைட்டாக அடிபட்டதால் அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் நிறுத்திட்டாங்க வண்டியை. ஸோ இதை ஏன் இப்போ உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு போனாங்க. இப்போது இது மாதிரி வந்து யாரும் ஃபுட்பால் அடிக்காதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, சேஃப்டியாக வாங்கன்னு தான் சொல்கிறாங்க அவங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ யாரும் வந்து ட்ரெயின் ஜேர்னி வந்து ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக தான் இருந்து இருக்குது. சில விஷயங்கள்லாம் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அது நிர்வாகம் பண்ணால் ரொம்ப நல்லதாக இருக்கும். இருந்தாலும் நம்ம Tiruvannamalai to Chennai beach station விட்ட அந்த ட்ரெயின் வந்து உண்மையாக சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் ரெகுலராக வந்து பயன்பெறுங்க. உங்களுக்கு டைம்லாம் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வரலாம். ஏன்னா ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி பத்து இருபது தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ட்ராவல் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துடுது அதுவே. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்காக இருக்கிற ட்ரெயினை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கட்டாயமாக உங்களுக்கு இந்த மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம tiruvannamalai times யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம tiruvannamalai times ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.